Taste Daily. Taste the Daily.
ஓம் குருவழியே ஆதி ஆதி, ஓம் குருமொழியே வேதம் வேதம், ஓம் குருவெளியே தீபம் தீபம், ஓம் குருபதமே காப்பு காப்பு. மெகா தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் கிருஷ்ணன் பாலாஜியின் பணிவான காலை வணக்கம். நேயர்களே, Degam Sirakka Yogam உச்சி முதல் பாதம் வரை ஒவ்வொரு உறுப்புகளையும் நன்றாக இயங்க செய்யக்கூடிய யோக நெறிமுறைகளையும் தன்னை உணரக்கூடிய வாழ்க்கை நெறிமுறைகளையும் பார்த்துட்டு வரோம். இப்போ நாம் பார்த்து கொண்டு வருவது, நம் உடம்பில் எந்த பகுதிகளிலும் கட்டிகள் வரக்கூடாது. அந்த கட்டிகள் நாளாக நாளாக கேன்சராக மாறுகின்றது. இன்றைய காலகட்டத்தில் நிறைய நபர்களுக்கு உடலில் பல இடங்களில் கழிவுகள் வெளியேறாமல் கட்டிகளாக கேன்சராக வரக்கூடிய நிலையை பார்க்கின்றோம். காரணம் வாழும் முறை. நம்ம உடலுக்கு சரியான உணவு எடுத்துக்கிறது இல்லை, இந்த உடலுக்கு ஒரு சரியான பயிற்சி எடுத்துக்கிறது இல்லை. தேக பயிற்சி நமக்கு அவசியம். அதுதான் யோகாசனங்கள். யோக பயிற்சி உள்ளத்திற்கு தியானம், இந்த ரெண்டு நமக்கு வேணும். இது கரெக்டாக ஃபாலோ பண்ணிவிட்டு உணவிலும் ஒழுக்கத்தை ஏற்படுத்தினா தான் இந்த கட்டிகள் வராது. இன்றைக்கு நாம் என்ன பார்க்க போகிறோம், கண்களில் கட்டிகள். நிறைய பேருக்கு கண்களில் உஷ்ணத்தினாலும் எடுக்கக்கூடிய உணவு முறையினாலும் தூக்கமின்மையினாலும் லிவருக்கு சக்தி குறைவாக கிடைக்கின்ற காரணத்தினாலும் கண்களில் கட்டிகள் ஏற்படுது. அடிக்கடி கண்களில் கட்டிகள் ஏற்படும். அதே மாதிரி கிட்ட பார்வை, தூர பார்வை, கேட்ராக்ட் வர்றது, இது எல்லாமே வராமல் இருப்பதற்குரிய பயிற்சிகளை தான் இன்றைக்கு பார்க்க போகிறோம். ஸோ இது சிறியவர் முதல் பெரியவர் வரை அனைவருக்கும் ஏற்ற அழகான பயிற்சி. இது எப்படி நமக்கு சரியாகுது? இந்த உடலுக்குள் ஒரு அற்புதமான ஆற்றல் இருக்கின்றது. ஐந்தாவது அடுக்கில் உயிர் ஆற்றல், உயிர் சக்தி இருக்கின்றது. அதை தான் ஆத்ம சக்தின்னு சொல்கிறோம். அந்த ஆத்ம சக்தி இந்த முத்திரைகளின் மூலமாக பஞ்சபூதத்தில் ஏற்பட்ட குறைபாடுகளை சரி செய்கின்றது. அப்போ உஷ்ணத்தினால கட்டிகள் வந்தாலும் நாம் இன்றைக்கு செய்யக்கூடிய முத்திரையின் மூலமாக உஷ்ணத்தை சமப்படுத்திடலாம். மன அழுத்தத்தினால், டிப்ரெஷனால் நமக்கு ஜீரண மண்டலம் பாதிக்கப்பட்டு கட்டிகள் வந்தாலும் அதுவும் இந்த முத்திரையின் மூலமாக சரி செய்யப்படுகின்றது. நம்ம உடம்புக்குள்ளேயே இந்த உடலை பாதுகாக்கக்கூடிய மருந்து பஞ்சபூதமாக இருக்கின்றது. ஸோ அதனுடைய வெளிப்பாடு தான் முத்திரைகள். இப்பொழுது இதனுடைய செயல்முறை விளக்கத்தை தெளிவாக காண்போம். நேயர்களே, முதலில் நாம் காண இருப்பது சுகாசனத்தில் பிராண முத்திரை. இந்த முத்திரை செய்வதற்கு முன்பாக இவ்வாறு நிமிர்ந்து உட்கார்ந்துக்கணும். இது சுகாசன நிலை. கண்களை மூடி இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். ஒரு 5 வினாடி கண்களை திறந்து கொள்ளுங்கள். கை முன்னாடி வச்சுக்கோங்க. இப்போ மோதிர விரல், சுண்டு விரல், அதனோட மையத்தில் பெருவிரல் வச்சுக்கோங்க. மிக மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மிக மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. ஒரு 3 முறை. தென் நார்மல் பிரீத்திங். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மன மூச்சில் இருக்கட்டும். உங்களது உள் உணர்வு கண்கள் உள் நரம்பு பகுதி முழுக்க நல்ல பிராணசக்தி கிடைப்பதாக எண்ணுங்கள். லிவருக்கு நல்ல பிராண ஆற்றல் கிடைப்பதாக எண்ணுங்கள். காலை, மதியம், மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். இப்போ அடிக்கடி கண்களில் கட்டி வர்றவங்க 5 மினிட்ஸ் ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க.
ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. அடுத்த முத்திரை கருட முத்திரை. கைகள் அந்த மாதிரி வச்சுக்கோங்க. நல்லா மூச்சை உள்ளெழுத்து மூச்சை வெளியே விடுங்க ஒரு 3 டைம்ஸ். Then normal breathing. இந்த முத்திரை செய்யும் பொழுதும் கண்கள், கண்கள் நரம்பு மண்டலங்கள் முழுக்க நல்ல பிராணசக்தி கிடைப்பதாக எண்ணுங்கள். காலை, மதியம், மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. அடுத்த முத்திரை சூரிய முத்திரை. மோதிர விரல் மடிச்சுக்கோங்க, ரெண்டு மேயத்தில் கட்டை விரல். மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மிக மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க ஒரு 3 முறை. Then normal breathing. கண்களில் இருக்கக்கூடிய கட்டிகள் இந்த முதிரையின் மூலமாக கரைவதாக எண்ணுங்கள். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். பொறுமையாக ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த 3 முத்திரையும் அர்த்த பத்மாசனத்தில் பண்ண போகிறாங்க. இதை பார்க்கக்கூடிய நேயர்கள் ஏதாவது ஒரு ஆசனத்தில் ப்ராக்டிஸ் பண்ணாலே போதும். கண்களை மூடி இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். கண்களை திறந்து கொள்ளுங்கள். பிராணமுத்திரை, மோதிர விரல், சுண்டு விரல் அதனோட மையத்தில் பெருவிரல் வச்சுக்கோங்க. கண்களை மூடி மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மிக மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க ஒரு 3 முறை. Then normal breathing. உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும், ஒரு மனம் மூச்சிலே கட்டும். உங்களது உணர்வு கண்கள் உள்பகுதி முழுக்க நல்ல பிராண ஆற்றல் கிடைப்பதாக எண்ணுங்கள். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அடுத்த முத்திரை கருட முத்திரை. நல்லா மூச்சை உள்ளெழுத்து மூச்சை வெளியே விடுங்க ஒரு 3 டைம்ஸ். Then normal breathing. உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும், ஒரு மனம் மூச்சிலே கட்டும். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். கண்கள், கண்கள் நரம்பு மண்டலங்கள் முழுக்க நல்ல பிராண ஆற்றல் கிடைப்பதாக எண்ணுங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. அடுத்த முத்திரை சூரிய முத்திரை. மோதிர விரல் மடிச்சுக்கோங்க, நடுமையத்தில் கட்டை விரல். மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மிக மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க ஒரு 3 முறை. Then normal breathing. உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும், ஒரு மனம் மூச்சிலே கட்டும். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள்.
ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அப்படியே சுகாசனத்துக்கு வந்துட்டு வஜ்ராசனம் போட்டுக்கோங்க. ரெண்டு கால்களை சேர்த்து வச்சுக்கோங்க, கை முட்டியில் வச்சுக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு 3 முறை. கண்களை திறந்து கொள்ளுங்கள். பிராணமுத்திரை, மோதிர விரல், சுண்டு விரல் அதனுடைய மையத்தில் பெருவிரல் வச்சுக்கோங்க. கண்களை மூடி மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு 3 முறை. தென் நார்மல் பிரீத்திங். கண்கள் நரம்பு மண்டலங்கள் முழுக்க நல்ல பிராணசக்தி கிடைப்பதாக எண்ணுங்கள். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ கருட முத்திரை, மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு 3 முறை. தென் நார்மல் பிரீத்திங். கண் நரம்பு மண்டலங்கள் முழுக்க நல்ல பிராணசக்தி கிடைப்பதாக எண்ணுங்கள். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. சூரிய முத்திரை, மோதிர விரல் மடிச்சுக்கோங்க, என்னோட மையத்தில் கட்டை விரல். மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மிக மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு 3 முறை. தென் நார்மல் பிரீத்திங். கண்களில் இருக்கக்கூடிய கட்டிகள் கரைவதாக எண்ணுங்கள். காலை, மதியம், மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அப்படியே சுகாசனத்துக்கு வந்துட்டு புஜங்காசனம் பண்ண போகிறாங்க. முதல்ல சுகாசனத்தில் உட்காந்துக்கோங்க. 2 கால் சேர்த்து வச்சுக்கோங்க. ப்ரீத்திங் நார்மல் பண்ணிக்கோங்க. மெதுவாக மூச்சு உள்ளெழுத்திட்டு மெதுவாக ரைஸ் பண்ணுங்கள். 1 2 3 4 5 6 7 8 9 10. மெதுவாக மூச்சு வெளியே விட்டுட்டே ரிலாக்ஸ். ஒரு 5 செகண்ட் நார்மல் ப்ரீத்திங் பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு முறை மூச்சு உள்ளெழுத்திட்டே மெதுவாக ரைஸ் பண்ணுங்கள். 1 2 3 4 5 6 7 8 9 10. மூச்சு வெளியே விட்டுட்டே ரிலாக்ஸ். 5 செகண்ட் நார்மல் ப்ரீத்திங் பண்ணிக்கோங்க.
மீண்டும் ஒரு முறை மெதுவாக மூச்சு உள்ள இழுத்துட்டு மெதுவாக ரைஸ் பண்ணுங்கள். 1 2 3 4 5 6 7 8 9 10. மூச்சு வெளியே விட்டுட்டே ரிலாக்ஸ். பொறுமையாக எழுந்து சுகாசனத்தில் அமர்ந்து கொள்ளுங்கள். கையப்படி சின்முத்திரை, கண்களை மூடி உங்களது மூச்சோட்டத்தை நெற்றி புருவ மையத்தில் கூர்ந்து தியானிக்கவும். நல்ல பிராண ஆற்றல் அந்த பகுதி முழுக்க கிடைப்பதாக எண்ணுங்கள். உங்களது உணர்வை, உங்களது மூச்சோட்டத்தை ஆக்ஞை சக்கரம் நெற்றி புருவ மையத்தில் கூர்ந்து தியானிக்கவும். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் லயிக்கட்டும். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அப்படி பிராணமுத்திரை, மோதிர விரல், சுண்டு விரல் அதனோட மையத்தில் பெருவிரல் வச்சுக்கோங்க. உங்களது மூச்சோட்டத்தை கண் உள்பகுதி முழுக்க கூர்ந்து தியானிக்கவும். அந்த பகுதி முழுக்க நல்ல பிராணசக்தி கிடைப்பதாக எண்ணுங்கள். வலது கண், இடது கண் இரண்டு பகுதிக்கும் நல்ல பிராண ஆற்றல் கிடைப்பதாக எண்ணுங்கள். நேயர்கள், இன்றைக்கு பார்த்த அந்த பயிற்சிகளை இடைவிடாமல் காலை மாலை ப்ராக்டிஸ் பண்ணிட்டே வாங்க. இல்லத்தில் உள்ளவர்கள் காலை, மதிய, மாலை 3 வேளையும் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். முருங்கைக்கீரை உணவில் அடிக்கடி எடுத்துக்கோங்க. மஞ்சள் கரிசலாங்கண்ணி கீரை கிடைக்கும், உணவில் வாரத்தில் 3 நாட்கள் எடுத்துக்கோங்க. அதே மாதிரி ஃப்ரூட்ஸ் என்ன கருப்பு திராட்சை, உலர்ந்த திராட்சை உணவில் அடிக்கடி எடுத்துக்கொள்ளுங்கள். இந்த முத்திரை செய்யும் பொழுது அதிகாலையில் 6லேருந்து 6:30க்குள்ளே சூரிய ஒளி நம் கண்களின் மேல் படுவது மாதிரி அமர்ந்து ப்ராக்டிஸ் பண்ண பாருங்கள். இன்னும் நல்ல பலன் கிடைக்கும். தொடர்ந்து பயிலுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
Taste Daily. Taste the Daily.